உணவு இடைவேளை இடைவேளை.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என் பேர் Madhavan. எட்டு வீடு, தவளையார் குளம். நான் சென்னையிலேயே இருபத் ஒரு முப்பது ஆண்டுகளாக இரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக இருக்கிறேன். என்னோடய நேட்டிவ் வந்து சிவகங்கை. நான் பொதுப்பணித்துறையில் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருந்து ரிட்டையர் ஆனேன். அதற்கப்புறம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனின்னு ஆரம்பித்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறையா ஃப்ளாட்ஸ் பண்ணியிருக்கேன். கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் பண்ணுவேன். அது ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் என்னோடய இது. ஓகே, thank you.
எந்தெந்த ஏரியா எந்தெந்த ஏரியா பண்ணிகிட்ருக்கீங்க?
என்ன
எந்தெந்த ஏரியா பண்ணிகிட்ருக்கீங்க அப்பார்ட்மெண்ட்ஸு?
இது K K Nagar, K K Nagar Virugambakkam பண்ணிக்கிட்டு
Okay K Nagar, okay okay. Virugambakkam, only Chennai.
Chennai தான். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் தான். அதுக்கு முன்னாடி I am a government servant.
Okay,
Almost ரிட்டையர்டுன்னு நினச்சா பரவாயில்ல, ஒரு தொழில் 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 பண்ணுவோன்ட்டு இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம்னு நினச்சோம். அதையே பண்ணிகிட்ருக்கோம். என் மிஸ்ஸஸ் வந்து டாக்டர். அவங்க சென்னை போர்ட் ட்ரஸ்ட்டில் ஒர்க் பண்ணாங்க. அவங்க வந்து சின்ன கிளினிக் வச்சு அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ. Thank you.
நன்றி.
thank you thank you.